மணிமேகலை பாத்திரம் பெற்ற காதை. தமிழ் மொழியில் சிறந்து விளங்கும் ஐம்பெரும் காப்பியங்களுள் மணிமேகலையும் ஒன்று. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி என்பன ஐம்பெரும் காப்பியங்கள். காவிரி பூம்பட்டினத்தே வாழ்ந்து வந்த வணிகர் குல தோன்றலாகிய கோவலனுக்கும் நாடக கணிகை மாதவிக்கும் பிறந்த மணிமேகலை என்பவளின் வரலாறு கூறும் நூல். எனவே இந்நூல் மணிமேகலை என வழங்கலாயிற்று. இந்நூலின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார் என்பவராகும். இந்நூல் விழாவரை காதை முதலாக பவ திறம் அருகன பாவை நோற்ற காதை இறுதியாக 30 காதைகளை கொண்டுள்ளது. நமக்கு பாடமாக வந்துள்ளது 11ஆம் காதையாகும். பாத்திரம் பெற்ற காதையின் கதை சுருக்கத்தை பார்த்துடலாம். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை மணி பல்லவத்தே விட்டு சென்றது. மணிமேகலை அங்குள்ள இயற்கை அழகை கண்டு கொஞ்ச தூரம் நடந்து திரிந்தாள். அப்போது கடவுள் கோலத்து தீவ திலகை என்பாள் தோன்றி மணிமேகலையை நீ யார் என்று கேட்டாள். மணிமேகலை தன்னை இன்னாள் என கூறி தீவத்திலகையின் வரலாற்றையும் தெரிந்து கொண்டாள். தீவதிலகை புத்த பீடிகையின் சிறப்பை எடுத்து கூறி அங்குள்ள கோமுகி என்னும் பொய்கை பற்றியும் கூறினாள். புத்த பெருமானின் அவதார நாளான வைகாசி மாதம் விசாக நாளன்று இப்பொய்கை நின்று ஆபுத்திரன் கை அமுத சுரபி என்னும் மாபெரும் பாத்திரம் தோன்றும். அந்நாள் அப்பொழுது இப்பொழுது ஒருவேளை அப்பாத்திரம் நின் கையில் வந்து சேரும். அதிற்பெய்த உணவு வாங்குவோர் கையகம் வருந்துமேயன்றி தான் அழியாதது. அதன் வரலாற்றை உன்னூர் அறவண அடிகள் பால் கேட்டு உணர்ந்து கொள்க என்றாள். மணிமேகலையும் தீவத்திலகையோடு அப்பீடிகையை வணங்கி அப்பொய்கையையும் வலம் வந்து தொழுது நின்றாள். அவள் கையில் பாத்திரம் கிடைத்தது. பாத்திரம் பெற்ற பைந்தொடி மடவளாகிய மணிமேகலை புத்த பெருமானை பலவாறு போற்றி துதித்தாள். பின்னர் தீவதிலகை பசி பிணியின் கொடுமையையும் அது தீர்த்தோர் அடையும் சிறப்பினையும் எடுத்து கூறினாள். மணிமேகலையும் தான் முற்பிறப்பில் செய்த அறத்தின் பயனாகவே அப்பாத்திரம் தன் கைக்கு வந்தது என்று சொல்லி நின்றாள். அமுத சுரபியில் முதன் முதல் எத்தகையோர் உணவிட வேண்டும் என்பதையும் தீவதிலகை மணிமேகலைக்கு எடுத்து கூறி விடையும் கொடுத்தாள். மணிமேகலை தீவத்திலகையின் பாதங்களை வணங்கி புத்த பீடிகையையும் தொழுது வான்வழியாக புகார் நகரடைந்தாள். தாயாகிய மாதவிக்கும் சுதமதிக்கும் நிகழ்ந்தன கூறி அவர்களோடு அறவண அடிகளை காணச் சென்றாள். தீவத்திலகையின் தோற்றம். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை மணிபல்லவம் என்னும் தீவில் விட்டு நீங்கிய பிறகு மணிபல்லவம் என்னும் தீவில் மணிமேகலை தனியாக வெள்ளிய மணல் குன்றம், பூக்கள் நிறைந்த சோலை, குளிர்ந்த மலர்கள் மிகுந்த பொய்கை ஆகியவற்றை தாழ்ந்து நோக்கியவளாய் சிறிது தூரம் சுற்றி கொண்டிருந்தாள். அப்போது கடவுள் கோலத்தை உடைய தீவதிலகை அவள் முன்னர் தோன்றி மணிமேகலையை நோக்கி, மரக்கலம் கவிழ்ந்தமையால் துயருற்ற மகளிர் போல துயர் உடையவளாய் இங்கு வந்து அடைந்த அழகிய வளையல்கள் அணிந்துள்ள பெண்ணே, நீ யார் என்று கேட்டாள். மணிமேகலை தீவதிலகையை நோக்கி, நீ யார் என்று என்னை கேட்டனே அல்லவா, அது எப்பிறப்பினுள் என்று சொல்லி தன் வரலாறு கூறுகின்றாள். அழகிய கொடி போன்றவளே, நான் சொல்வதை அமைதியாக இருந்து கேட்பாயாக. சென்ற பிறவியில் ராகுலன் என்பானது மனையாளாக இருந்தேன். அப்பிறப்பில் என் பெயர் லக்குமி என்பது. இப்பிறவியில் ஆடற்கலையில் வல்ல நாடக கணிகையாகிய மாதவி என்பாளின் மகளாவேன். என் பெயர் மணிமேகலை. என் பெயரை உடைய மணிமேகலா தெய்வம் என்னை இங்கு அழைத்து வர நான் இந்த பெரும் பீடிகை காரணமாக என் பிறப்பு பற்றிய வரலாற்றை அறிந்து கொண்டேன். இதுவே எனது வரலாறாகும். இங்கு வந்தமையால் நானடைந்த பயனும் இதுவே ஆகும். மேலும் பூங்கொடி அன்னாய், நீ யார் என தீவதிலகையை கேட்டாள். தீவதிலகையின் வரலாறு. மணிமேகலையின் முற்பிறப்பு, இப்பிறப்பு ஆகிய இரு பிறப்பின் வரலாற்றை அறிந்த தீவதிலகை மணிமேகலையிடம் தன் வரலாற்றை கூறினாள். இம்மணிபல்லவ தீவின் பக்கத்தே இரத்தின தீபம் என்னும் இடமுள்ளது. அங்கே சமந்தம் என்னும் மலை உள்ளது. அம்மலையின் உச்சியில் அரவியங்கிழவனாகிய புத்த தேவனது திருவடிகள் உள்ளன. அத்திருவடிகள் பிறவி என்னும் பெருங்கடலிலிருந்து மக்களை கரையேற்றவல்ல அரவி நாவாயாகும். அதனை தொழுது வலம் வந்து வணங்கி இங்கு வந்துள்ளேன் என்று கூறினாள். பீடிகையும் பொய்கையும். ஒரு குற்றமும் இல்லாத தோற்றத்தை உடைய இந்த நல்ல அழகிய பீடிகையை, அதாவது புத்தபெருமான் திருவடிகள் அமைந்த பீடம், தேவர் கோனாகிய இந்திரனது கட்டளைப்படி காத்தல் தொழிலை மேற்கொண்டுள்ளேன். என் பெயர் தீவதிலகை என்பதாகும். நான் சொல்வதை மேலும் கேள். தர்மராசனாகிய புத்த பெருமான் தலைமையாக நின்று சொல்லிய பெருமைமிக்க நல்லறத்தை நோன்பாக மேற்கொண்டவர்கள் இப்பீடிகையை கண்டு தொழத்தக்க பெயர் பெற்றவர்கள். அவ்வாறு கண்டு தொழுத பின்னர் தம் பழம்பிறப்பை அறிந்து கொள்வர். இத்தகையோர் உலகத்தே மிக மிக அரியர். அவர்களுக்கே புத்த தேவனது அறமொழி உரியதாகும். அத்தகைய பேறு பெற்ற மணிமேகலையே, இந்த பெரும் புகழோடு கூடிய பீடிகையின் முன்னே சிறந்த குவளை மலர்களும் நெய்தல் மலர்களும் ஒன்றோடு ஒன்று செறிந்து நெருங்கி வளர்ந்துள்ள கோமுகி, அதாவது பசுவின் முகம் போன்ற வடிவுடையது என்னும் அந்த பொய்கை ஒன்று உள்ளது என்று கூறினாள். அமுத சுரபியின் வரலாறு. தீவதிலகை மணிமேகலையை நோக்கி, பைந்தொடி இளவேனிற் பருவத்தே சூரியன் மிக்க வெம்மையுடன் விளங்கும் வைகாசி மாதத்தே 13 நட்சத்திரங்கள் சென்றபின் அடுத்து வரும் நட்சத்திரங்களுக்கு இடையே உள்ள விசாகம் என்னும் நாளில் புத்த பெருமானுடைய நாளாகிய இந்நாளில் ஆபுத்திரன் என்பவனது கையில் இருந்த அமுத சுரபி என்னும் மாபெரும் பாத்திரம் இப்பொய்கையின் கண் வந்து தோன்றும். அந்த நாள் இந்த நாள், அப்பொழுது இப்பொழுது இளங்கொடி போன்றவள் அப்பாத்திரம் உன் கையில் வந்து சேர்வது போலும், அப்பாத்திரத்தில் பெய்யப்பெற்ற ஆருயிர் மருந்தாகிய உணவு உணவை வழங்குவோர் கையை வருத்துமேயன்றி தான் என்றும் அழியாத தன்மையாகும். இதன் வரலாற்றை உனது ஊரில், அதாவது புகார் நகரில் உள்ள அறவண அடிகள் பால் கேட்டு தெரிந்து கொள்க என்று கூறினாள். மணிமேகலை பாத்திரம் பெற்றமை. தீவதிலகை கூறியவற்றை கேட்ட இளங்கொடியாகிய மணிமேகலை அப்பாத்திரத்தை பெற வேண்டும் என்னும் விருப்பம் மிக்கவளாய் அப்புத்த பெருமான் பீடிகையை தொழுது வணங்கி தீவ திலகையுடன் கோமுகி என்னும் பொய்கையையும் வலமாக வந்து புத்த தர்மத்துக்கு ஏற்ற முறைப்படி நின்றாள். நின்ற இளங்கொடியாகிய மணிமேகலையினது கையில் பலராலும் தொழத்தக்க பெருமையை உடைய அமுத சுரபி என்னும் பாத்திரம் வந்து சேர்ந்தது. பாத்திரம் பெற்ற பைந்தொடி மடவாளாகிய மணிமேகலை அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். புத்தரை போற்றுதல். பாத்திரம் பெற்ற மணிமேகலை அளவின்றி மகிழ்ச்சி அடைந்து புத்த பெருமானை பின்வருமாறு போற்றி துதிக்கலானாள். மாறனை வெல்லும் வீரனே, உனது திருவடியை போற்றுகின்றேன். தீ நெறிகட்கு காரணமாகிய கொடும் பகைகளையெல்லாம் அறக்கடிந்தவனே, பிறர்க்கு ஞான உபதேசம் செய்யும் ஞான வடிவாக உள்ளவனே, பிறர் கூறும் தீமொழிகளை கேட்காத செவிகளை உடையவனே, என்றும் உண்மையே பேசும் நாவினை உடையவனே, மக்களின் துயரங்களையெல்லாம் போக்குமாறு நல்வழியில் நடந்து காட்டுபவனே, உரர்களது அதாவது நாகர்களது துயரத்தை ஒழிப்பவனே, உனது திருவடிகளை வணங்குதலே அன்றி வாழ்த்துதல் என்பது எனது நாவிற்கு அடங்காது என்றாள். இவ்வாறு கூறிய மணிமேகலையின் முன்னிலையில் போதி நிழலில் வீற்றிருக்கும் புத்த பெருமானின் பாதங்களை தனது குற்றங்கள் நீங்குமாறு ஏந்திய பின்னர் தீவதிலகை பின்வருமாறு மணிமேகலைக்கு கூறினாள். பசி பிணி நீக்கும் பண்பு. தான் பிறந்த குடிப்பிறப்பின் பெருமையை போக்கிவிடும். பலவகை சிறப்புகளை கொன்றுவிடும். தனது வாழ்க்கைக்கு பற்றுக்கோடாக கொண்டுள்ள கல்வியாகிய தெப்பத்தை நீக்கும். நான் எனப்படும் அணிகலன்களை களைந்தெறியும். மாட்சிமைப்பட்ட அழகை சிதைத்துவிடும். பூணணிந்த மார்பினை உடைய தன் மனைவியோடு ஒருவர் வீட்டு வாசலில் கொண்டு நிறுத்தும். இவ்வளவையும் செய்யவல்லது பசி பிணி எனப்படும் பாவி. புல்லும் மரமும் கரிந்து புகையுமாறு மிக்க வெம்மை சிறந்து உலகில் வாழும் உயிரினங்களும் மடிய மழை வளம் கரந்தது. அக்காலத்தே அரசு பதவியை துறந்து தவத்தை மேற்கொண்ட அந்தணனாகிய ராஜ ரிஷி விசுவாமித்திரன் செய்வது அறியாது இந்நில உலகில் எல்லா பகுதிகளிலும் திரிந்தும் பசி போக்கும் வகை அறிய முடியாமல் நாய் ஊனை தின்ன முற்பட்டான். தான் உண்பதற்கு முன் அவ்வூனை தெய்வங்களுக்கு பலியிட்டான். அப்போது அம்முனிவன் முன்னே வந்து தோன்றிய வானவர் தலைவனாகிய இந்திரன் மழையாகிய வளத்தை கொடுத்தான். அதனால் உயிரினங்கள் சிறப்புற்று விளங்கியது.
உயிர்கொடை. எத்துன்பத்தையும் பொறுக்கும் தன்மை உடையவர்க்கு பொருளோ பிறவோ கொடுத்து உதவுவோர் அறத்தை விலை பகர்வாராயின் ஒன்றுமே இல்லாத வறிஞர்களின் அரிய பசியை போக்குவோர் மேலதே. உலகினது உண்மை நெறியோடு கூடிய வாழ்க்கை. மேலும் மண் திணித்த இவ்வுலகத்தில் வாழ்கின்றவர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து அவர்களது பசி பிணியை போக்குவோர் உயிர் கொடுத்தவராவார். எனவே உயிர்கொடையை மேற்கொண்ட வலிய அறிவினை உடையாகிய மயக்கம் நீங்கிய நல்லறம் கண்டனை என்று தீவதிலகை கூறினாள். ஊட்டிய பயன். முற்பிறப்பில் யான் விரும்பிய காதலன் திட்டிவிடம் என்னும் பாம்பு அவன் உயிரை உண்ண உயிர் செல்கின்ற போதும் யானும் தீப்பாய்ந்து உயிர் துறக்கலானேன். அப்போது அங்கு வந்த சாது சக்கரன் என்பவனுக்கு உணவளித்து போற்றியது போன்ற கனா கண்டேன், மயக்குற்றேன். அதன் பயனாகவே இப்பாத்திரம் என் கையில் புகுந்தது போலும் என்றாள். காவலந்தீவில் பலர் தன் வயிற்று பசியை போக்கும் உணவுக்காக துய்ப்பவர் வீடுதோறும் வெயில் மழை என்று பார்க்காமல் நின்று அலைகின்றனர். பெற்ற குழந்தையின் முகத்தை பார்த்ததும் பால் சுரக்கும் தாய் முலை போல இந்த வியப்புக்குரிய பாத்திரம் உணவு சுரக்கும். பசிப்போர் ஆருயிர் மருந்தாகி இதன் உணவினை உண்டு மகிழ்வதை நான் காண விரும்புகிறேன். இவ்வாறு மணிமேகலை கூறினாள். தீவதிலகை மணிமேகலையிடம் கூறுகிறாள். பசி போக்குதலின் பயனை நான் சொல்ல மறந்துவிட்டேன். அதன் திறத்தை நீ எடுத்து சொல்லிவிட்டாய். அறமே சான்றாக அருளினை சுரந்து ஊட்டும் சிறந்தோருக்கு அல்லாமல் மற்றவருக்கு அமுத சுரபி செம்மையாக உணவினை சுரக்காது. அதன் பயனை நீ நன்கு உணர்ந்திருக்கிறாய். இனி எழுந்து சென்று பயன் கொள்க என்று கூறினாள். மணிமேகலை தீவதிலகையின் அடிகளை வணங்கிய பின்னர் அமுதசுரபி பாத்திரத்தை கையில் ஏந்தி கொண்டு புத்த பீடிகையை வலம் வந்து வணங்கிய பின்னர் வானத்தில் எழுந்து மணிமேகலா தெய்வம் சொன்ன நாள் வந்ததை மனதில் கொண்டு சென்றாள். குறிப்பிட்ட நாளில் தன் மகள் வரவில்லையே என ஏங்கிக் கொண்டிருக்கும் தன் தாய் மாதவி முன்னர் வந்து சேர்ந்தாள். தன் தாய் வியக்கும் செய்தியை கூறினாள். மணிமேகலை தன் தாய் மாதவியின் முற்பிறப்பு உறவினை சொல்லி அழைத்து பேசுகிறாள். ரவிவர்மன் மகளே, குதிரை படை கொண்ட அரசன் துச்சன் என்பவளின் மனைவியே, அமுதபதி என்னும் தாய் வயிற்றில் பிறந்தவளே, அமுதபதி பெற்ற இரட்டை குழந்தைகள் தாரை வீரை என்பவர்களில் மூத்தவள் தாரையாக விளங்கியவளே, உன் அடிகளை தொழுகின்றேன். மானிட வாழ்க்கை சிறப்புடையதாகட்டும். மணிமேகலை தாயிடம் கூறுகிறாள். தீவினையை அறுக்கும் செய்தவத்தை அறவண அடிகள் பால் பெறுவோம். உம் பழம்பிறப்பு இங்கு நான் கூறியவை. என் கையில் இருப்பது ஆபுத்திரன் கையில் இருந்த அமுதசுரபி பாத்திரம். நீயும் இதனை தொழுவாயாக. தூய மொழி பேசும் மாதவன் அறவண அடிகள் பால் செல்வோம் எழுக என்று சொல்லி தாயையும் அழைத்து கொண்டு மணிமேகலை சென்றாள். இதோடு பாத்திரம் பெற்ற காதை நிறைவுறுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.